வெட்டிட்டானா வெட்டிட்டானா ஒருத்தவனை. ஆமா. நான் புண்ணா அண்ணா, இப்பயாவது புண்ணா புடி புடினா.
chennai கிண்டி அரசு மருத்துவமனையில பட்ட பகல்ல மருத்துவர் கத்தியால் குத்தப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. கத்தியால் குத்திய நபர் தற்பொழுது மருத்துவமனையிலிருந்து வெளியேறக்கூடிய வீடியோ காட்சிகளை பார்த்து வருகிறோம்.
வெட்டிட்டானா வெட்டிட்டானா ஒருத்தவனை. ஆமா. நான் புண்ணா அண்ணா, இப்பயாவது புண்ணா புடி புடினா.
அவர் மருத்துவரை குத்திவிட்டு மருத்துவமனையில நடந்து செல்லக்கூடிய வீடியோ காட்சிகளை பார்த்து வருகிறோம். கையில ரத்தக்கரையோடு அங்கிருந்து அவர் சென்று கொண்டிருக்கிறார். இதனை பார்த்து அங்கிருந்த பாதுகாவலர்கள் அவரை பிடித்திருக்கிறார்கள்.
நான் புண்ணா
என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி பார்க்கிறப்போ, chennai கிண்டியில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனையில பணிபுரிந்து வருபவர் மருத்துவர் பாலாஜி. இன்று காலை இவர் வழக்கம் போல பணியில் ஈடுபட்டிருந்தார். அந்த சமயத்துல நோயாளியினுடைய மகனாக சொல்லப்படுகிறது அவர் மருத்துவர் பாலாஜியை சரமாரியாக கத்தியால் குத்தியிருக்கிறார். ஏழு இடங்கள்ல அவர் கத்தியால் குத்தியிருக்கிறார். இதன் காரணமாக பலத்த காயமடைந்த மருத்துவர் பாலாஜிக்கு அந்த மருத்துவமனையிலேயே தீவிர சிகிச்சையானது அளிக்கப்பட்டு வருகிறது. இதற்கான காரணம் என்ன சொல்கிறார்கள் அப்படிங்கிறத பற்றி பார்க்கிறப்போ, ஆறு மாதங்களாக இந்த மருத்துவமனையில அவரினுடைய தாய்க்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு தனியார் மருத்துவமனையில ஒரு மருத்துவர் சொன்னதை கேட்டு தவறாக புரிந்து கொண்டு அவர் இந்த செயலில் ஈடுபட்டிருக்கிறார் அப்படின்னு அமைச்சர் ma subramanian தெரிவித்திருக்கிறார். மருத்துவரை கத்தியால் குத்தியவர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த சமயத்துல தான் அவர் மருத்துவரை குத்திவிட்டு மருத்துவமனையில இருந்து நடந்து செல்லக்கூடிய வீடியோ காட்சிகள் வெளியாகி இருக்கிறது.
வெட்டிட்டானா வெட்டிட்டானா ஒருத்தவனை. ஆமா. நான் புண்ணா அண்ணா, இப்பயாவது புண்ணா புடி புடினா.
தற்போது இந்த சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. அமைச்சர் ma subramanian, துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்டோர் அங்கு மருத்துவமனையில ஆய்வு மேற்கொண்டார்கள். தற்போது அங்கு மருத்துவமனை முன்பு மருத்துவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள்.
அண்ணா வெளியே வெளியே போயிட்டு போலீஸ் கூப்பிடு. வெளியே போனா வெளியே போனா வெளியே போயிட்டு போலீஸ் கூப்பிடனா. வெட்டிட்டானா வெட்டிட்டானா ஒருத்தவனை. ஆமா. நான் புண்ணா அண்ணா, இப்பயாவது புண்ணா புடி புடினா. போலீஸுக்கு ஃபோன் பண்ணா வெளியே போயிட்டு வெட்டிட்டானா? வெட்டிட்டான் வெட்டிட்டான்.
முடியுதா முடியுது. ஒரு டாக்டர் வந்து இப்படி கை வைக்கிறீங்க. கயிறு ஏங்க செக்யூரிட்டி கூப்பிடுங்க. நீங்களாம் என்ன பண்றீங்க? கயிறு எடுத்து கடிங்க. போடிங்க. பேண்டேஜ் எடுத்துருவோம்.
ஆமா, இவன் தான் இவன் தான் இவன் தான்.
சார் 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 விடுங்க சார், விடுங்க சார். சார் அவன் செத்துக்கு தொலைய போறான் சார், விடுங்க சார். Sir sir.